Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது இப்போ வந்து ஸ்ரீஜாவோட ரகசியம்லாம் உடைய போகுது, என்ன பண்ண போகிறாங்க அம்மான்னு சுத்தமாக வந்து புரியல. அவங்களால இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சூர்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சங்கரபாணி வந்து யோசிக்கிறாங்க, மகளே என்னால் இனிமேட்டு உன்னை காப்பாற்ற முடியாது, என்ன பண்ணுறது, இனிமேட்டு விதி விட்ட வாழ்க்கை தான், உன் புருஷன் வேற வந்திருக்கான். ஸ்ரீஜா வந்து அவங்க ஹஸ்பண்ட் கையில் தான் குழந்தைய வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. க்யூட்டுங்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப தான் டூப்ளிகேட் ஸ்ரீஜாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காங்க. நாங்கள் கொடுத்துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம், என்னத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போகலான்னு இருக்கீங்க, இப்போ தினேஷ் கையில் இருக்கிற குழந்தை எங்களோடது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன காமெடி பண்ணுறீங்களா, உன்னை பற்றி ஸ்ரீஜா ஆரம்பத்துலேயே என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, அதனால் இது மாதிரி சொல்கிறதெல்லாம் நம்ப சொல்கிறியா தாரா வந்து கேட்குறாங்க. நம்பினாலும் நம்பாட்டாலும் நாங்கள் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகிட்டாங்க நம்ம தாரா. ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே, உன் ஃப்ரெண்டு தானே வந்து உன்னை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன், உன் குழந்தைய அவங்களோடதுன்னு சொன்னதாக நீ சொல்லியிருந்தியே. ஓ ஸ்ரீஜா அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்களா, நாங்கள் வந்து அன்றாட காட்சியுமா, ஸ்ரீஜா வந்து எங்களுக்கு பணம் தரேன்னாங்க, சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஓகே சொன்னோம். இப்போ எங்களுக்கு பாசம்தான் முக்கியம்னு தெரிஞ்சிச்சு, இந்தாங்க நீங்கள் கொடுத்ததை நீங்களே வச்சுக்கோங்க, நாங்கள் கொடுத்ததை என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி பெட்டி நிறையா வந்து பணத்தை வந்து வைக்கிறாங்க. அதை அப்படியே மேலேருந்து கொட்டுறாங்க. கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்துருக்காங்க, இந்தாங்க யாருக்கு வேணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தாராவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, நடுங்கிட்டு இருக்காங்க. அப்போனா இது பவித்ரா இல்லைனா அப்போனா நான் என்ன ஆக போகுது எனக்கு, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல, நீங்கள் சும்மா வந்து கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காதீங்க, என் பேத்தி பேரில் சொத்துலேருந்து எல்லாம் எழுதி வச்சாச்சு, அது மட்டும் இல்லாமல் இது உங்களோடதா இருந்தால் எப்படி அதெல்லாம் சொத்தெல்லாம் எழுத ஸ்ரீஜா வந்து சம்மதம் வந்து சொல்லுவா. மகளே அடுத்த கட்டத்துக்கு போகுது, இவங்க பணத்தை வச்சுக்கிட்டு அமைதியாக இருப்பாங்கன்னு நினச்சோம், ஆனால் பணத்தை வந்து கொடுத்துட்டாங்க, இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்படி சூர்யா கவலைப்படாமல் இருக்க முடியும், நம்ம வீடு தேடி வந்து அதுவும் நம்ம எவ்வளோ பெரிய ஃபேமிலி நம்மக்கிட்டே வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது மாதிரிலாம் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கலாம் என்னால் முடியல, மரியாதையாக போயிடுங்க. இல்லைம்மா நாங்கள் வாங்காமல் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இங்கேருந்து நீங்கள் போகல, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல தாரா வந்து கத்துறாங்க. ஸ்ரீஜா ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க, ஏங்க இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருக்க மாட்டீங்களா, உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி இன்னொன்று கூட தரேன் வச்சுக்கோங்கிற மாதிரி சைலண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. இப்போ கூட இவங்க பணம் தரேன், இந்த விஷயத்த வந்து அமைதியாக வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஜெகதீஷ்க்கு வந்து ஒன்றுமே புரியல. பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ஆசினி. இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னது அது நம்மளோடது இல்லையா, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரம்னு பார்த்து இப்போ நீங்கள் போக மாட்டீங்க, என் பேத்தி இங்கேருந்து அழைச்சிட்டு தான் போவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம தாரா. மரியாதையாக சொல்கிறேன் போங்க போங்கங்கிறாங்க. கேட்குற மாதிரியே தெரில. எங்களோடது எங்களுக்கு வரணுங்க, நீங்கள் கொடுத்ததை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ரூம்குள்ளே போயிட்டு எப்போதும் போல் ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. மாறி வந்து குறுக்க வந்துட்டாங்க. எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும், நானும் ஸ்ரீஜாட்ட ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவள் முதல்ல ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, முதல்ல அது விஷயம் தெரியுமா, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்திருக்கு இந்த வீட்டிலன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக சொல்கிறாங்க. என்ன மாதிரி சொல்கிற, நீ பொய் சொல்ல மாட்டியே? ஆமாம்மா நான் பொய் சொல்ல மாட்டேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீஜா நம்மளை எல்லாரையும் வந்து ஏமாற்றிட்டு இருக்கா, அவளை எனக்காக மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன சூர்யா உன் பொண்டாட்டி என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கா, என் மேலே பொறாமையில தான் அவள் இது மாதிரிலாம் சொல்கிறான்னு நம்ம ஸ்ரீஜா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. எனக்கு அழுகு அழுகையாக வருது அத்தை, நீங்கள் தான் வந்து என்கிட்டேருந்து அதை பிரிக்காமல் பார்த்துக்கணும், நீங்கள் தான் அத்தை உங்கள் பேத்தியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீஜா நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, எத்தனை பேர் வந்து நின்னாலும் சரி நிற்காட்டாலும் சரி, நான் யாருக்காக வந்து ஒன்றையும் சரி நம்ம பேத்தியும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னை மீறி யாரையும் வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு தாரா வந்து கத்துறாங்க. தாரா உன்னோட பாசம் புரியுது, ஆனால் மாரி வந்து என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டா, அது உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ தப்பு பண்ணாத, விசாரிச்சுட்டு பேசு, விசாரிக்க கூட எதுவும் இல்லை. எனக்கு என்னமோ ஸ்ரீஜா மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ஜெகதீஷ் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் மாமா இதான் உண்மை, எனக்கும் முன்னாடியே தெரியும் ஆஸ்னியும் வந்து பேசுகிறாங்க. ஆஸ்னி நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், நீயும் வந்து எனக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசுறியா, கடவுளே இதை தட்டி கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணாத, உன்னோட ஸ்க்ரீன் வந்து கிழிஞ்சிருச்சு, இனிமேட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, பொய் மேலே பொய் சொல்லாத, இப்பயே தாரா அத்தைக்கிட்டையும் தினேஷ்கிட்டையும் மன்னிப்பு கேளு. தினேஷ் வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து குழந்தைய வந்து ஆஸ்னி கிட்ட கொடுக்குறாங்க. நீ பொய் சொன்னியா, உண்மையை சொல்லு, பொய் சொன்னியா, அப்போ நான் இத்தனை நாளாக எங்களை ஏமாத்திட்டு இருக்கியா, அன்பா பாசமாக வந்து பார்க்க வரலான்னு பார்த்தா ஏமாத்தின விஷயம்லாம் இப்போ தான் வந்து வெட்ட வெளிக்கு வருது, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லும்போது மாறி மரியாதையாக இங்கேருந்து நோந்து போயிடு, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே சூர்யா வந்துட்டாங்க. அம்மா மாறி சொல்கிறது தான் உண்மை, எனக்கும் இந்த விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே மாமா நீங்களுமான்னு ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து சதித்திட்டம்லாம் போட்டாங்க அன்னைக்கு, அதனால தான் நான் வந்து இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு மேற்கொண்டு பொய் மேலே பொய்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், அது நம்மளோட பேத்தி தான், நான் இங்கேருந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தாரா அந்த இடத்துல. எல்லாரும் சொல்கிறோம் சரி மருத்துவரை கூப்பிட்டு இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு வந்து கட்டுவோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறி வந்து சொல்லிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.